Hari Om. Jayadurga பீடத்தில் ராஜகருப்பர் கருப்பாயி சுவாமிக்கு 18 படிக்கும் பூஜை நடக்கிறது. சபரிமலைக்கு போகிற ஐயப்பமார்கள் சபரிமலையில் 18ஆம் படியை காவல் காக்கிற தெய்வம் கருப்பண்ண சுவாமின்னு தெரிஞ்சு அவரை வழிபடுவது ஐதீகம், வழக்கம், கட்டாயம். அந்த 18 படிக்கு அங்கே காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமிக்கு இங்கே மட்டும்தான், ஜெயதுர்கா பீடத்தில் மட்டும்தான் 18 படிக்கான பூஜை நடக்கிறது. இது தாந்திர முறை பிரகாரம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அடியேன் தான் அதை நடத்தி வைப்பேன். இது சித்தர் எனக்கு உபதேசித்த ஒரு பூஜை முறை. இந்த பூஜை வருகிற 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலையில் 3 மணிக்கு துவங்கும். 3 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்கு முடியும். அம்பல பிரதட்சணத்தோட ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை. இந்த பூஜையில் யாரெல்லாம் சபரிமலைக்கு செல்கிறீர்களோ அத்தனை பேரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் கொடுக்கும், எல்லா தடைகளையும் போக்கும். இங்கே இருக்கக்கூடிய சுவாமி ராஜகருப்பர் கருப்பாயி. அந்த சுவாமியை நீங்களும் வழிபட வாருங்கள். மிக அற்புதமான அந்த பூஜையில் கலந்து கொண்டு வாழ்வில் எல்லா நலனும் பெறுங்கள். நன்றாக குருவாழ்க, குருவே துணை.